மத அடிப்படையில் நாடு பிரிக்கப்பட்டிருந்தால் முஸ்லிம்கள் ஏன் இங்கு இருக்க அனுமதித்தார்கள்? அன்றே அவர்கள் அனுப்பப்பட்டிருந்தால் இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருப்பார்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முஸ்லிம்களை இங்கு வாழ அனுமதித்தது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ இது ஒரு மத வெறுப்பு பேச்சா தானே இது போய் மக்கள்கிட்ட போய் சேரும்.
வேற்றுமையில் ஒற்றுமை என்பதும் பன்முகத்தன்மையும் தான் இந்த பாரதத்தினுடைய வலிமை என்று. அப்ப அந்த வலிமையை குலைக்கக்கூடிய செயலை யார் செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன வணங்குறீங்களா கடவுளா நினைச்சு? அது கிடையாது. மரியாதை நிமித்தமான வார்த்தைக்கும் தமிழ்ல வணக்கம் தான் அர்த்தம். உங்களை நான் மதிக்கிறேன், என்ன நீங்க மதிக்கிறீங்க. R S S அந்த கேம்ப்ல பயிற்சி முகாம்ல எந்த கடவுள் படமும் இருக்காது, பாரத தாயினுடைய படம் மட்டும்தான் இருக்கும். பாரத தாயை அவர்கள் உருவமாக வணங்குகிறார்கள், நாங்கள் அதை போற்றுகிறோம். இவ்வளவுதான் வித்தியாசம்.
நீங்க சொன்ன பாயிண்ட் படியே கேட்கணும்னா கூட இந்த பத்தாண்டுகள் ஆட்சியில ஐம்பது சதவீதம் பேருக்கு தான் இப்போ உணவு அளிக்க முடிஞ்சதா? மூணு வேளை உணவு. காங்கிரஸ் ஆட்சியில இன்னும் கம்மியா இருந்ததுன்னு நீங்க சொன்னீங்க.
இல்லைங்க, நான் திரும்பவும் சொல்லிட்டேன், இந்த ஊடகம் ஏதாவது நீங்க சொன்னீங்க, அந்த புள்ளி விவரம் சரியா என்பதே கேள்விக்குறி. கடந்த காலத்தை விட இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சி மேம்பட்டு இருக்கிறது. உலகின் பொருளாதாரத்தில் நாம் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறோம். இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளில் மூன்றாவது இடத்தை நோக்கி போகிறோம் என்றால் ஒரு நாடு மொத்தமாக வளர்ச்சி அடையும் பொழுது அந்த மக்களும் சேர்ந்து தான் வளர்ச்சி அடைவாங்க. முதல்வர் வந்து பதவியேற்கிறார். பதவியேற்பு விழாவில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பனிரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்கிறாங்க. அதுல நாலு பேர் அமைச்சரா பதவியேற்கிறாங்க. எல்லாமே அல்லோலியான் தான் சொல்றாங்க. பிரதமர் எந்திரிச்சு வந்துட்டாரா? முழுக்க முழுக்க இந்துக்கள் இருக்கிற அந்த பயிற்சி முகாம்ல ஐந்து வேளை நான் தொழுகை நடத்துகிறேன், அதை அனுமதிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பேர் தாங்க இந்துத்துவா.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாஜகவினுடைய சிறுபான்மை பிரிவின் தேசிய செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வாழ்க வளமுடன். இறைவன் அருளால் சிறப்பா இருக்கு.
சார், இப்போ பொதுவாகவே வந்து அதாவது பாஜக வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரங்களை, பரப்புரைகளை, ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு எதிர்கருத்துக்களை இது வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு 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 குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்கு. இப்போ அதற்கு இடையில இப்போ இந்த எலெக்ஷன்லாம் நடந்து முடிஞ்சு கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது வந்தாலும் கூட திரும்பவும் அதே மாதிரி ஒரு பேச்சு எழுது அப்படிங்கிற ஒரு நிலைமை வருது. ஏன்னா இதையே மென்ஷன் பண்ணி இது பண்ணாங்க, இஸ்லாமியர்களை இங்கே வாழ விட்டது தவறு, மத அடிப்படையில் நாடு இரண்டாக பிரிக்கப்பட்ட பிறகும் அவர்கள் இங்கே வாழ ஏன் அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் கிரிராஜ் சிங் வந்து இப்போ ரீசெண்டாக பேசியிருக்கிறார். இது வந்து இப்போ ஒரு ஒரு பக்கம் பேசுபொருளாக இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கிறதுனால பாஜகவிலே இருக்கிறீங்க, அப்போ இதில் உங்களுடைய பார்வை எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன்.
எதற்காக இதை பேசுகிறார்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. ஒரு ஒரு விஷயத்தை ஒருத்தர் சர்ச்சைக்குரிய விதத்தில் பேசுகிறார் என்றால் ஏன்னா நான் அந்த பேச்சை கேட்கல. அவர் எதற்காக பேசினார், எதற்கு பதில் சொல்லும் விதமாக பேசினார் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு என்னால் விளக்கம் கொடுக்க முடியும்.
ஸோ அது எக்ஸாக்டாக அவர்கிட்ட ஒரு கொஷின் ரைஸ் பண்ணக்கூடாதுங்க சார். இப்போ அதில் வந்து ஒரு முஸ்லீம் அமைப்பு சார்பில் போன வாரம் முஸ்லீம் அமைப்பு சார்பில் பள்ளிக்கூடங்களில் சூரிய நமஸ்காரம் செய்யவோ சரஸ்வதி பூஜை செய்யவோ இந்து கடவுள்களின் பாடல்களை பாடவோ அரசு நிர்பந்திக்க கூடாது அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இந்த கோரிக்கையை ஒரு கேள்வியாக அவர்கிட்ட கேட்கப்படும் போது தான் செய்தியாளர்கள் கிட்ட சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல மத அடிப்படையில் நமது நாடு பிரிக்கப்பட்ட போது அனைத்து முஸ்லீம்களையும் நம் முன்னோர்கள் பாகிஸ்தானுக்கு அனுப்பியிருந்தால் தற்போது நாட்டின் நிலைமை வேறு விதமாக இருந்திருக்கும். மத அடிப்படையில் நாடு பிரிக்கப்பட்டிருந்தால் முஸ்லீம்கள் ஏன் இங்கு இருக்க அனுமதித்தார்கள்? அன்றே அவர்கள் அனுப்பப்பட்டிருந்தால் இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருப்பார்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முஸ்லீம்களை இங்கு வாழ அனுமதித்தது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ இது ஒரு மத வெறுப்பு பேச்சாதானே இது போய் மக்கள்கிட்ட போய் சேரும்.
அதாவது இந்த பேச்சை அவர் நீங்க சொன்ன மாதிரியே பேசியிருந்தா உண்மையாகவே அவர் ஹிந்துத்துவா என்ற சித்தாந்தத்திற்கு எதிராக பேசியிருக்கிறார் அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் எதை கற்பிக்கப்பட வேண்டும் என்று இருக்கிறதோ அதை கற்பிக்கப்படுவதில் தவறு கிடையாது. இப்போ இஸ்லாமிய மக்கள் முற்றிலுமாக சேர்ந்திருக்கிற ஒரு பள்ளிக்கூடம், அந்த மாணவ மாணவிகள் படித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்துல நீங்க வந்து சரஸ்வதி பூஜை பண்ணுங்க, ஆயுத பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவதை நிர்பந்திக்க கூடாது அப்படின்னு அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா அந்த கோரிக்கை நியாயம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப சூரிய நமஸ்காரம் இருக்குல்ல, இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இறைவனைத்தான் வணங்கணும், படைப்புகளை வணங்க மாட்டாங்க. அது சூரியனோ சந்திரனோ இவை அனைத்தும் இறைவனால் படைக்கப்பட்டது. அப்ப அந்த படைக்கப்பட்டதை வணங்கக்கூடாது என்பதுல இஸ்லாமிய நம்பிக்கை ஒவ்வொருவருக்குமே இருக்கிறது. இப்ப நான் சூரிய நமஸ்காரம் பண்றேன், இப்ப நான் பண்றது வந்து சூரியனை வணங்குகிறேன் அப்படின்றதுக்காக பண்ணல. இந்த நமஸ்காரம் அப்படின்றதுக்குல இப்ப நீங்க வணக்கம்னு எனக்கு சொல்றீங்க, என்ன வணங்குறீங்களா கடவுளா நினைச்சு? அது கிடையாது. மரியாதை நிமித்தமான வார்த்தைக்கும் தமிழ்ல வணக்கம் தான் அர்த்தம். உங்களை நான் மதிக்கிறேன், என்ன நீங்க மதிக்கிறீங்க, நான் வணக்கம்ன்றேன், நீங்களும் வணக்கம்ன்றீங்கன்னா ரெண்டு பேரும் சமரசமா ஒவ்வொருத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு முகமன் சொல்லிக்கிறோம், ஒரு மதிப்புக்கான வார்த்தையும் அதுதான். இப்ப என்னை வணக்கம் நீங்க சொல்லும் போது எப்படி கடவுளா பார்க்கலையோ அதே மாதிரி வணங்குகிறேன்னு கடவுளுக்கு முன்னால கை பூக்கும் போது அதை கடவுளா பாக்குறீங்களோ அது மாதிரி சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது நானும் இந்துக்களோடு சேர்ந்து செய்கிறேன். அவர்கள் சூரியனை கடவுளாக பார்க்கிறார்கள், நான் சூரியனை கடவுளா பார்க்கல. அது இறைவனுடைய படைப்பு, அதை நோக்கி நான் சூரிய நமஸ்காரம் பண்றேன்னா இந்த கலையை கற்றுக்கொள்வதில் நான் பங்களிப்பு இருக்கு. இதை சவுதி அரேபியாவிலையும் பண்றாங்க. அவங்க சூரிய நமஸ்காரம் சவுதி அரேபியாவில் வந்து சூரியனுக்கு நேரம் நின்று அப்படி கைகளை கூப்பி இப்படி இப்படி பண்ணுவாங்க. அப்படி பண்ணும் பொழுது இவங்க வந்து சூரியனை வணங்குகிறார்கள் அர்த்தமா? அந்த மக்கள் யாருமே வணங்க மாட்டாங்க. இன்றைக்கு அரபு நாடுகள் எல்லாம் வந்து யோகா கலை வந்து பெரிய அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு. அவர்கள்லாம் வந்து சூரியனை வணங்குகிறார்களா? கிடையாது. எண்ணத்தின் அடிப்படையில் இந்து மக்கள் வணங்குகிறார்கள். நாங்கள் அந்த கலையை கலையாக அந்த மக்களோடு இணைந்து கற்றுக்கொள்கிறோம். ஏனென்றால் இது பண்பாட்டு ரீதியாக உடலுக்கு ஆரோக்கியம் தருகிற, உள்ளத்திற்கும் ஒரு அமைதியை தருகிற ஒரு அற்புதமான கலை. அந்த கலையை நாங்களும் கற்றுக்கொள்கிறோம். இதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா நீங்க சரஸ்வதி பூஜை அல்லது ஆயுத பூஜை இதையெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு அரசு சொன்னால் அது நியாயமற்றதாகத்தான் நாம பார்க்கணும். ஏன்னா ஒரு அரசு வந்து ஒரு மதத்தின் நம்பிக்கை இன்னொரு மதத்திற்கு நாங்கள் பெரும்பான்மையா இருக்கோம், அதனால இந்த நம்பிக்கையை நீங்களும் செய்யுங்கன்னு சொல்லுவது என்பது அது நியாயமற்றது. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், வேற்றுமையில் ஒற்றுமை என்பதும் பன்முகத்தன்மையும் தான் இந்த பாரதத்தினுடைய வலிமை என்று. அப்ப அந்த வலிமையை குலைக்கக்கூடிய செயலை யார் செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னும் நான் சொல்றேன் பாருங்க, இவர் பேசுகிறார் இல்லையா, இந்த ஹிந்துத்துவா இன்னும் ஆழமா யார் பேசுவா? ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் என்று சொல்லுகிற RSS அமைப்பு தான். இந்த RSS அமைப்பை வெளியில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு எதிர்ப்பாங்க. ஏன்னா இப்ப இவர் இந்த மாதிரி நபர்கள் பேசும் பொழுது கூட அதனுடைய முழு பாரத்தை RSS தான் சுமக்கும். ஏன்னா இவரெல்லாம் RSS தயாரிப்புன்னு சொல்லுவாங்க. நானும் RSS தயாரிப்பு தான். நானும் RSS பயிற்சி எடுத்திருக்கிறேன், பிராத்மிக் முடிச்சிருக்கிறேன், முதலாம் ஆண்டு முடிச்சிருக்கிறேன். அங்கு ஐந்து வேளை நான் தொழுகையில் ஈடுபடுவேன். இன்றைக்கு கூட RSS காரியாலயத்திற்கு போயிட்டு தான் நான் வரேன். இந்த கேள்வி கரெக்டான நேரத்தில் தான் கேட்டிருக்கிறீங்க. இன்றைக்கு நாங்கள் அந்த RSS முக்கியமான தலைவரோட உட்கார்ந்து பேசும் பொழுது அதுல ஒரு தலைவர் வந்து வேறு மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறார் தமிழகத்திற்கு. அப்போ என்னை காட்டி சொல்றாங்க, இவர் RSS வர்க்காவில் பயிற்சி முடித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, நீங்க அங்க பயிற்சியில தொழுகையெல்லாம் நடத்துனீங்க, எனக்குமே தெரியும் அப்படின்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு இஸ்லாமியராக நான் RSS பயிற்சி முகாம்ல முழுக்க முழுக்க இந்துக்கள் இருக்கிற அந்த பயிற்சி முகாம்ல ஐந்து வேளை நான் தொழுகை நடத்துகிறேன், அதை அனுமதிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பேர் தாங்க ஹிந்துத்துவா. இதை வந்து யாருமே நிர்பந்திச்சாங்களா? இல்ல இல்ல நீங்க இதை செய்யக்கூடாது அப்படின்னு யாருமே சொல்லல. சரி, நான் வணங்கினதை அவர்கள் தடுக்கல. அவர்கள் யாராவது போய் அங்க ஒரு உருவத்தை வைத்து அந்த உருவத்தை வணங்குவது போன்று நீங்களும் உருவத்தை வணங்குங்கள் என சொன்னாங்களா? என்ன நிர்பந்திச்சாங்களா? கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் RSS அந்த கேம்ப்ல பயிற்சி முகாம்ல எந்த கடவுள் படமும் இருக்காது, பாரத தாயினுடைய படம் மட்டும்தான் இருக்கும். பாரத தாயை அவர்கள் உருவமாக வணங்குகிறார்கள், நாங்கள் அதை போற்றுகிறோம். இவ்வளவுதான் வித்தியாசம். நாங்கள் உருவ வழிபாடு இல்லை. ஆனால் என்னுடைய தாயை எவ்வாறு நான் மதிக்கிறேனோ அதுபோன்று இந்த மண்ணிலிருந்து எங்களுக்கு உணவை கொடுத்து, மண்ணிலிருந்து நீரை கொடுத்து, மண்ணிலிருந்து எங்களை பல்வேறு விதத்தில் பாதுகாக்கிற, உயிரளிக்கிற ஒரு தாயாக இந்த மண்ணை நாங்கள் நேசிக்கிறோம் என்றால் அதை அவர்கள் உருவகப்படுத்துகிறார்கள், நாங்கள் உருவம் இல்லாமல் போற்றுகிறோம். இவ்வளவுதான் வித்தியாசம். இதை RSS பயிற்சி முகாமிலே யாருமே என்னை நிர்பந்திக்கலன்னா அதை விட ஒரு தலைவர் வந்துருவாரா? அந்த சித்தாந்தத்தை விட வேற ஒருத்தர் வந்து நிர்பந்திச்சிட முடியுமா? அதனால் இது தவறான முறையில் இப்படி பேசியிருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாடு பிரிவினை அடைந்த பொழுது இவர்கள் எல்லோரையும் அனுப்பியிருக்கணும்னா அப்படி எந்த நிர்பந்தமும் கிடையாது. இந்த நாடு மதத்தின் அடிப்படையில் பிரிவினை ஆகும் பொழுது மதம்தான் முக்கியம் என்றவர்கள் பாகிஸ்தானுக்கு போனாங்க, அது தமிழ்நாட்டிலிருந்து போனாங்க, இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்து போனாங்க. இந்த மண் எங்களுடையது, இந்த பாரத தாயோடு நாங்கள் வாழ்வோம், இந்த பண்பாடும் கலாச்சாரம் எங்கள் உயிரை போன்றது என்று நேசித்த இஸ்லாமியர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்தார்கள், இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், இனிமேலும் வாழ்வார்கள். அதனால் இங்கு இருக்கிற இஸ்லாமியர்களை சிறுமைப்படுத்துவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது யார் பேசியிருந்தாலும், அவர் பேசியிருந்தால், அவர் பேசியிருக்கிறாருன்னு நான் கேட்கல, ஒருவேளை பேசியிருந்தால் நேரடியாக இந்துத்துவா என்ற அழகிய சித்தாந்தத்திற்கு எதிராக பேசியிருக்கிறார் என்று என்னால் உறுதிபட சொல்ல முடியும். நான் ஒரு ஹிந்துத்துவா என்ற அழகிய வாழ்வியலை பின்பற்றுகிறேன். இந்த ஹிந்துத்துவா என்பது இன்க்ளூசிவ், எல்லோரையும் ஒருங்கிணைப்பதை தவிர யாரையும் பிரித்து ஒதுக்கக்கூடியது அல்ல என்பதை மிக தெளிவாக உங்கள் மூலமா இந்த சித்தாந்தத்தை யார் தவறாக பரப்புகிறார்களோ அல்லது இந்த அமைச்சர் பேசிட்டார்னு அதை வைத்து யார் குளிர்காய நினைக்கிறார்களோ அவர்களுக்கு பதிலடியாக பதிய வைக்கிறேன்.
இல்லை, ஏன்னா இவர் இப்போ மட்டும் இப்படி பேசலை. முன்னாடி தேர்தல் முடிவுகள் வந்தப்போ கூட செய்தியாளர்கள் சந்திக்கும் போது இஸ்லாமியர்கள் எனக்கு வாக்களிக்கவில்லை, எனக்கும் அவர்களுக்காக பணியாற்றுவதில் விருப்பமில்லை, தேசிய ஜனநாயக கூட்டணி அவர்கள் மீது ஒருபோதும் பாரபட்சம் காட்டவில்லை என்றாலும் எங்கள் வேட்பாளர்களை தோற்கடிக்க அவர்கள் வழிவகுத்து விட்டனர் என சொல்லியிருக்கிறார். இதுவும் அப்போ சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு மதவாத பேச்சு, இந்த இப்படியான மதவாத பேச்சு தொடர்ச்சியாக இருந்திருக்கு அப்படிங்கிறது.
அதாவது ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் அப்படி இருப்பாங்க விதிவிலக்கா. அது தொடராகவும் பேசுவாங்க, சில நேரங்கள் அமைதியாக இருப்பாங்க, மறுபடியும் அதை பேசுவாங்க. ஆனால் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குங்க. நான் அதான் தெளிவாக சொன்னேன். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மக்களும் தனியாக பார்க்கல, கிறிஸ்துவர்களும் தனியாக பார்க்கல. இப்போ நான் சமீபத்தில் நாகாலாந்து போயிருந்தேன் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னால். கிறிஸ்தவர்கள் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் இருக்கிற மாநிலம். அந்த மாநிலத்தில் அல்லோலியான் என்று பாட்டு பாடித்தான் வந்து முதல்வர் வந்து பதவி ஏற்கிறார். பதவியேற்பு விழாவில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பனிரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்கிறாங்க. அதுல நாலு பேர் அமைச்சரா பதவி ஏற்கிறாங்க. எல்லாமே அல்லோலியான் தான் சொல்றாங்க. பிரதமர் எந்திரிச்சு வந்துட்டாரா? ஹிந்துத்துவானவே இன்க்ளூசிவ். இங்கே எல்லா மதங்களும் இருக்கும், இங்கே எல்லா நம்பிக்கைகளும் இருக்கும், எல்லாவற்றையும் அரவணைத்து இந்த பண்பாட்டின் அடிப்படையில், இந்த கலாச்சாரத்தின் அடிப்படையில் ஒன்றுபட்ட பாரத தாயின் பிள்ளைகளாக வாழணும். இதுதான் குறிக்கோளை தவிர இவரை போன்று சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் ஒரு சிலர் பேசினால் அதை பெருசா நாங்க எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா நாங்க கிரிராஜை பார்த்து வரல. இவர் அமைச்சரா இருப்பார், நாளைக்கு இல்லாம போயிடுவார். இல்லை நாளைக்கு இதே இவர் இஸ்லாமியர்களை வரவேற்று கூட பேசலாம். ஒரு தனிநபரோ அல்லது ஒரு கட்சியின் பொறுப்புல இருக்கிற யாரோ ஒருவர் பேசியதற்காக இந்த இந்துத்துவா என்ற சித்தாந்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளல. நாங்கள் புரிதலோடு இந்த அழகிய வாழ்வியல் வழிமுறையை நாங்கள் வழிபாட்டால் வேறாக இருந்தாலும் இந்த மண்ணின் கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு பாரத தாயின் பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்ற பெருமையோடு இருக்கிறதுனால இது போன்ற விமர்சன பேச்சுக்கள் எங்களை காயப்படுத்தாது. பேசக்கூடியவர்கள் வேண்டுமானால் நாளைக்கு மாறி இஸ்லாமியர்களை ஆதரித்தும் பேசலாம். அந்த மாதிரி பல கட்டங்கள்ல நடந்திருக்கு. நாங்கள் வந்து புண்பட மாட்டோம். ஏன்னா எங்களுடைய வழிகாட்டுதல் கொடுத்தவர்கள் தெளிவாக சிறப்பாக கொடுத்திருக்கிறார்கள். R S S எங்களை சரியான முறையில் பயிற்றுவித்திருக்கிறதுனால இந்த மாதிரி புரிதல் இல்லாமலோ அல்லது வேறு நோக்கங்களுக்காகவோ அல்லது அவர் பேசியதை ஊடகமே தவறாக வேறு மாதிரி சித்தரிச்சிருந்தாலோ எங்களை காயப்படுத்தாது. எங்கள் பாதை தெளிவா இருக்கு.
இங்கே இன்னொரு நிர்வாகம் சார்ந்த ஒரு விஷயம் சார். இப்போது ரீசெண்டாக ஹிந்துஸ்தான் டைம்ஸில் ஜூலை பதினேழாம் தேதி வெளியான ஒரு ஆர்டிக்கிளில் தான் இந்த விஷயம் வந்திருக்கு. நாட்டில் வந்து ஐம்பது சதவீத மக்களுக்கு மட்டும்தான் மூணு வேளை உணவு கிடைக்குது, ஐம்பது சதவீத மக்கள் வந்து மூணு வேளை உணவு இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு இருபத்தோரு மாநிலங்களில் ஆய்வு பண்ணதில் இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. அதில் பர்டிகுலர்லி குஜராத், ராஜஸ்தானில் இந்த சதவீதம்ன்றது முப்பத்தோரு சதவீதம் தான் இருக்குது. அப்போ இப்படி இருக்கும்போது குஜராத்லாம் வரும்போது அங்கே பாஜக அரசினுடைய ஆட்சி தான் பல காலங்களாக இருக்குது அப்படின்ற போது, not only Gujarat, எல்லா இடங்களையும் இப்போ சேர்த்து பார்க்கும்போது தேசிய அளவில் இது எடுத்திருக்கும் போது இதற்கான பொறுப்பு ஏற்றுக்கிற இடத்துல கடந்த பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்க வேண்டியிருக்கு இல்லையா? இப்போ ஐ ஐம்பது சதவீதம் பேருக்கு உணவில்லை அப்படின்ற போது என்ன சொல்லிக்க நினைக்குது பாஜக?
அரசியல்ல ஒரு நேர்மறை பார்வை இருக்கணும். இந்த பத்தாண்டுகள்ல எடுத்த புள்ளி விவரம் சொல்றீங்க, இந்த புள்ளி விவரம் சரியானதான்றதை ரெண்டாவது பேசுவோம். இந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் இந்த பத்தாண்டுகள்ல குஜராத், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல இப்படி இருக்கிறது என்றால், நான் சொல்றது என்னன்னா, அதை தான் அதை தான் சொல்ல வரேன், அதை தான் நானும் சொல்றேங்க.
இல்ல, அதாவது இப்ப எடுத்தாங்க எடுத்திருக்கிறாங்க பத்தாண்டுகளாக ஆட்சி செஞ்ச பாஜகவினுடைய அதை நான் கேட்கிறேன், பத்தாண்டுகளாக எடுக்கல.
இந்த பத்தாண்டுகள்ல இந்த பத்தாண்டுகள்ல இப்ப எடுத்த முடிவு இதுவாக இருக்கும் என்றால், ஐம்பது ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சி முடிவு பெற்றதில்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்ப என்ன எடுத்தாங்க, அதனுடைய புள்ளி விவரம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதை விட சரிபாதி இன்னும் கம்மியா இருந்திருக்கும். அதை மேம்படுத்தப்பட்டிருக்கு. அதே நேரத்துல காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் விவசாயிகளிலிருந்து மற்ற பல ஏழைகள் பட்டினி சாவுகள் நடந்துச்சு, எலிக்கறி திண்டாங்க. அதே மாதிரி நம்ம ஊர்லாம் கஞ்சி தொட்டின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு சட்டி வச்சு அதுல கஞ்சிகளை ஆக்கி ஆளுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி கொடுப்பாங்க. அதுதான் ஒரு நாளின் உணவாக இருந்தது. இது ரொம்ப காலத்துக்கு முன்னால இல்லை, ஜஸ்ட் டென் இயர்ஸ் பேக் நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் நிலைமையா இருந்துச்சு. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு ரேஷன்ல என்ன அரிசி கொடுக்குறோமோ அதை விட கூடுதலாக பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தின் கீழே ஐந்து கிலோ அரிசி அல்லது கோதுமை, பருப்பு போன்று அந்த மக்கள் பசி இல்லாமல் வாழ வேண்டும். பசிக்கல ஒருத்தன் செத்துட்டான் அப்படின்னு பாரதத்துல எங்கேயுமே வரக்கூடாது என்பதற்காக பசி இல்லாமல் வாழ்வதற்கு எண்பது கோடி மக்களுக்கு உணவுக்கான உத்தரவாதத்தை தந்ததினால் அது இன்றைக்கும் நீடித்திருப்பதனால் இந்த பாரதத்துல பசி இல்லாம மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இது நிதர்சன உண்மை. கடந்த காலத்தை விட இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சி மேம்பட்டு இருக்கிறது. உலகின் பொருளாதாரத்தில் நாம் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறோம். இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளில் மூன்றாவது இடத்தை நோக்கி போகிறோம் என்றால் ஒரு நாடு மொத்தமாக வளர்ச்சி அடையும் பொழுது அந்த மக்களும் சேர்ந்து தான் வளர்ச்சி அடைவாங்க. இது இயல்பாக நம்ம பார்க்கிற உண்மை. அந்த அடிப்படையில எதிர்கால பாரதத்தில் நிச்சயமாக யாரும் பசித்தில்லாமல் எல்லோரும் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடியவர்களாக வருவார்கள். அதற்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே வேளையில கடந்த கால காங்கிரசோடு ஆட்சியினுடைய அந்த நிலையும் இந்த நிலையும் நீங்கள் ஒப்பிட்டால் மிகுந்த வளர்ச்சியில மக்களுடைய பராமரிப்புல பசியில்லாத வாழ்வை இந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடியதுல பாரத பிரதமர் முழு கவனம் செலுத்துகிறார். அந்த கவனம் செலுத்துவதனாலதான் இன்றைக்கு மூன்றாவது முறையாக பாரதத்தை ஆளக்கூடிய வாய்ப்பை மக்கள் தந்திருக்கிறார்கள். அதனால் மக்களின் சேவை தான் எங்களுடைய முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது.
நீங்க சொன்ன பாயிண்ட் படியே கேட்கணும்னா கூட இந்த பத்தாண்டுகள் ஆட்சியில ஐம்பது சதவீதம் பேருக்கு தான் இப்போ உணவு அளிக்க முடிஞ்சதா? மூணு வேளை உணவு. காங்கிரஸ் ஆட்சியில இன்னும் கம்மியா இருந்ததுன்னு நீங்க சொன்னீங்க.
இல்லைங்க, நான் திரும்பவும் சொல்லிட்டேன், இந்த ஊடகம் ஏதாவது நீங்க சொன்னீங்க, அந்த புள்ளி விவரம் சரியா என்பதே கேள்விக்குறி. ஒருவேளை நான் எப்பயுமே அதான், நான் எனக்கு தெரியாத இல்லை, நான் திரும்பவும் சொல்றேன், அதை அதை தான் நானும் கேட்கிறேன்.
அந்த புள்ளி விவரம் இப்போது எடுக்கப்பட்டது, அதை பேஸ் பண்ணி நான் பத்தாண்டு கால ஆட்சியை மதிப்பீடு செய்ய கேட்கிறேன்.
இந்த புள்ளி விவரமே சரியானதான்னு தெரியல, அதை யார் உறுதிப்படுத்துவார்கள் என்பதுக்கு அடுத்த கேள்விக்குறி. நான் ஒருவேளை ஒருவேளை இருந்தாலும் கூட நான் என்ன சொல்றேன்னா, இந்த பத்தாண்டுகளில் இந்த அளவிற்கு முன்னேற்றத்தை கொடுத்திருக்கிறோம். நீங்க என்ன பார்க்கணும்னா, ஐம்பது ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியினுடைய முடிவு ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த சென்சேஷன் எவ்வளவு இருந்துச்சு, அந்த சென்சேஷனுக்கும் இந்த கணக்கீட்டுக்கும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் நிச்சயமாக இதைவிட கொடூரமான ஒரு மனநிலையும் ஒரு மக்களின் பரிதவிக்கக்கூடிய நிலையும் தான் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்தது என்னும் பொழுது இப்ப வளர்ச்சியில இருக்கிறாங்க. பசி இல்லாமல் இன்றைக்கு பாரதத்தில் இருப்பதற்கு பாரதத்தின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய செயல் திட்டம் காரணம். வரக்கூடிய காலத்தில் இன்னும் மக்கள் மேம்படுவார்கள்.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல்கள் மக்கள் முன்னிலை வ- வச்சிடுவோம். ஆஹ் முடிவுகளை மக்கள் எடுக்கட்டும். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.